இது பாருங்கள், எவ்வளோ உயரம் பாருங்கள். ஒரே கல்லில் வச்சுருக்காங்க. இவ்வளோ பெரிய சிலையும் ஒரே கல் பாருங்கள். ஜாயிண்ட்லாம் கிடையாது. இவ்வளோ பெரிய தூணும் ஒரே கல்லில் பண்ணியிருக்காங்க. இந்த இதெல்லாம் பாருங்கள், மடிப்பு மடிப்பாக சேலை போல். இது பாருங்கள்.
இது மணி தொங்குறது மாதிரி.
ஆமாம் ஆமாம், அந்த இதில் ஆமாம், இது அது போல் இதுவும் அதே போல் தான்.
அதெல்லாம் எவ்வளோ கஷ்டம்.
பெண் தான் பாருங்க, நரம்பெல்லாம் தெரியுது, நரம்பெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதில் தண்டை இது எல்லாமே இதில் இருக்குது. இது
இதில் கை இருக்கு, அதில் கை இல்லை.
உடைச்சிருப்பாங்க. இல்லை, அது இது விளக்கு.
படுத்துறாங்க.
அது இது விளக்கு, இதுவும் உள்ளே இருக்குது.
விளக்கு அந்த இருக்குல்ல கை. ஆமாம்,
எண்ணெய் வைப்பாங்க அந்த காலத்தில்.
அந்த இதை விளக்கை உடச்சிட்டாங்க.
அது உடைச்சிருப்பாங்க. ஆமாம், இது உடஞ்சிடுது. அந்த இதை பார்க்குறீங்கள, அட்டிகைக்கு மேலே போடுவாங்கள்ல, அதை வச்சு தான் இன்றைக்கி வந்து நிறைய பேர் நகைகள்லாம் பண்ணிக்கிறாங்க.
அட்டிங்க
ஆமாம், நல்லா இருக்குது. எவ்வளோ தூண்கள் இருக்குது இதில்.
துணி துணி இது ஃப்ரில் வச்சு போடுறாங்கல்ல, அது
ஆ ஆ ஆமாம் ஆமாம், மடிப்பு மடிப்பாக போடுறது.
இப்போ வந்து
ஆமாம், இந்த பஞ்சகச்சம் பூச்சி விடுவாங்க, வைப்பாங்க. உள்ளே இருக்குது பெருமாள். எல்லாம் தூண்கள் தான். அதில் ஒன்றும் பெருசாக உள்ளே ஏதோ வச்சுருக்காங்க, பார்க்கலாம். இது ஒரு சின்னதாக வச்சுருக்காங்க விளக்கு வைக்கிறாப்புல.
உடைய சான்ஸே இல்லை.
ஆ ஆமாம், பாருங்க, இது விளக்கு வைக்கிறதுக்காக, விளக்கு வைக்கிறதுக்கு.
தேவையில்லாமல் உடச்சிருக்காங்க. விளக்கு வைக்கிறது
அதிலே பாருங்க உருவங்கள்.
அதெல்லாம் தலையை தூக்கி வைக்கிறது.
ஆமாம் ஆமாம், இதில் நல்ல சிலைகள் இருக்குது, வாங்க பார்க்கலாம். ஓ, இதான் ராமானுஜர் சன்னதியா?
ஆமாம்,
இதுவும் கையெல்லாம் உடச்சிட்டாங்க.
இதெல்லாம் எவ்வளோ கஷ்டங்க என்ன.
மார்பை கை பிடிக்கிறாப்புல.
ஆமாம் ஆமாம்,
ஆமாம். அது ஒரு இவர்
இது ரிஷி
ரிஷி போல் இருக்கார் அவருங்க.
ரிஷி தான்.
ஆமாம். இதுதான் இது வில்லு வில்லு வச்சுருக்காங்க. இது பாருங்க, இது எல்லா கோயில்லையுமே இருக்கும் இது.
கார்த்திக்னு சொல்லி கொடைக்கானலில்,
ஆ.
கொடைக்கானல் அவுட்ரு ஒரு 15 கிலோமீட்டர் கீழே இறங்கணும் காடு.
ம் ம். ஆஹா. ஆ.
அதுக்குள்ளே ஒரு சின்ன வீடு கட்டி அங்கே இருக்கார்.
ஓ ஓ.
கம்ப்யூட்டர் இன்ஜினியர் அவர்.
ஆஹா.
ஆனால் வேறு யாரோ லிங்க் இருக்குது, அது என்னன்னு தெரில.
ஆஹா.
அது என் ஃப்ரெண்டு லாயர் கூப்பிட்டு போனார்.
ம் ம். அப்படியாக்கா?
ஆமாம், சுற்றிலும் கார்டன் பப்ஸ் அதுன்னு வரையும் இது வருது.
ஆ. ஆஹா.
வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிலை இதெல்லாம் நிறைய இருந்தது.
ஓ. ம் ம்.
என்னன்னு கேட்டால் கோயிலேருந்து கழிச்சு போடுறாங்கல்ல, அதெல்லாம் ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து எழுதுவாங்க.
ஆமாம். கொண்டாந்து வச்சிடுறாங்க. ஓ.
வச்சு அதை வீட்டுக்கு தந்தால தூணு வீட்டுக்குள்ளேயே வச்சு எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அவ்வளோ அழகாக இருக்குது.
நிறைய பேர் அதனால தான் மகாபலிபுரத்துலேருந்து நிறைய விஷயங்கள் கொண்டு போய் இதில் வச்சுருக்காங்க. அந்த ஆ.
இது வச்சுருக்காரு. நான் போன தடவை போவேன்.
ம் ம்.
அப்புறம் ரோடு என்னங்க, ரோடே சரியில்லைங்க.
ம் ம்.
இல்லைங்க, நான்
ம். நீங்கள் பேசிகிட்டு நீங்கள் பேசுங்க அப்படியே. ம்.
தான் ரோடு பண்ண வேண்டாம் வேண்டான்ட்டேன்.
ம். ம்.
ஏன்னா கொடைக்கானல் வர்றவங்க கொஞ்சம் ஒதுக்கு போகிறோன்னே தண்ணி அடிக்காதெல்லாம் வராங்கல்ல, அதனால அந்த ரோடு அப்படியே போட்டு வச்சுட்டாரு.
ஆமாம். ம் ம். Okay okay.
இந்த ரோடு மோசமாக இருக்குன்னு போயிடுவோம்.
போட்டு விட்டாங்க. ஆஹா. இது நல்லா இருக்குது. இது எல்லாமே அருமையாக இருக்குது.
இல்லை எல்லாம் உடஞ்சிருக்கு சார்.
உடச்சிட்டாங்க பாருங்க. இந்த சிலையை பாருங்கள், இதுலேயும் உடச்சிட்டாங்க, உடஞ்சி போச்சு. இதுலேயும் கையெல்லாம் உடச்சிட்டாங்க. இதெல்லாம் பாருங்களேன், இந்த தூண்லாம் என்ன வேலைப்பாடு பாருங்கள் ஒவ்வொரு இதுலேயுமே.
எப்படி கட்டிருக்கான் பாருங்களேன், தின்னா.
ஆமாம் ஆமாம். இதெல்லாம் இதுன்னு சொல்லுவாங்க, தாமரைப்பூ இருக்கு இல்லையா, அந்த வடிவத்தில் பண்ணது இது குமிழ்.
ஆமாம் ஆமாம்,
இந்த சிலைகள்லாம் இது நல்லா இருக்குது. காதெல்லாம் பார்த்தீங்களா, இதோட தொங்குற அளவுக்கு இருக்குது.
மாம்பழம் கேரளா.
இந்த கேரளா டைப்பில் பண்ணியிருக்காங்க. ஆமாம்.
சரி, இதெல்லாம் அடித்து உடச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி உடைய சான்ஸ் இல்லை இதெல்லாம்.
நிறைய இடத்துல இருந்து மாற்றுறாங்கள, அப்போ உடஞ்சிருக்கும். ஆரம்பத்தில் யூஸ் பண்ணிருப்பாங்க. இது பாருங்க, எவ்வளோ பெரிய தோடு பாருங்கள், எவ்வளோ பெரிய தோடு.
ஆ,
இதில் ஒரு பக்கத்தில் வந்து அவங்க இது போட்டிருக்காங்க, துணி போட்டிருக்காங்க.
துணி துணி
இன்னொரு பக்கத்தில் ஓப்பனாக விட்டாங்க. கையில் ஏதோ இது போல் இருக்குது, என்னென்னு தெரியல. இல்லை என்ன வேலைப்பாடு, ஒவ்வொன்றும் வேலைப்பாடு தான். கால் விரல் பார்த்தீங்களா, விரல், நகம் நகம் இருக்குல்ல, தண்டை, இது எல்லாம் இதுதான் இந்த கோயிலுக்கே விசேஷம். வேறு எந்த கோயிலுமே இருக்காது.
ஒரு சின்ன காலில் தண்டை போட்டு.
ஆமாம்.
இது இது பார்த்தீங்கன்னா ஜென்ஸுக்கும் அவங்க போட்டிருக்காங்க.
ஆமாம், தண்டை போட்டிருக்கேன்.
ஆமாம், தண்டை போட்டிருக்காங்க. வணங்குறதுனா இப்படி தான் வணங்கணுமா, நம்ம நெஞ்சுக்கு நேராக வச்சு வணங்கணுங்கிறது.
இந்த மாதிரி இந்த எப்படி இருக்கு.
ஆமாம், அதுதான்.
நம்ம இப்படி கை வச்சுக்கிறோம் தொப்பிக்கு தந்தால
ம். ஆமாம், தலையெல்லாம் வந்து சுற்றி வச்சுருக்காங்க.
கொண்ட
ஆமாம், இதில் பாருங்கள் சிற்பங்கள் இதில் எல்லாம் வருது தான். இதில் நல்லா இருக்குது எல்லாமே. இந்த தூண்கள் எல்லாமே சிறப்பாக இருக்குது. நீங்கள் வந்து படம் பார்த்து இது பார்த்துட்டு போயிருப்பீங்க, இதுவும் பார்த்துருப்பீங்க, ஆனால் வீடியோவாக எடுத்துருக்க மாட்டீங்க.
வீடியோ.
ஆமாம், நான் வந்து மெயினாக வீடியோ எடுக்கிறதுக்கு தான் வருவேன். அது இந்த இது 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 துடைக்கிற இது போல் இருக்குல்ல, அது வச்சுருக்காங்க.
ஆமாம், அந்த இது தூசி துடைக்கிறது.
ஆமாம் ஆமாம், தூசி துடைக்கிறது வச்சுருக்காங்க. அவங்களாம் அந்த காவலாளிகள் போல் இருப்பாங்க.
இந்த ஆமாம், அந்த மாதிரி வேலையாட்கள் மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது பாருங்களேன், எவ்வளோ
ஆ.
எப்படி இதெல்லாம் செதுக்கிறானுங்க இதை.
ஒத்த கல்லுங்க. இதுதான் ஜாயிண்ட்டு, மேலே ஜாயிண்ட் இருக்குது.
ஆ,
ஆமாம், இது வரைக்கும் ஒரே கல் இவ்வளவும்.
இதெல்லாம் கை உடஞ்சி போச்சு.
ஆமாம்.
சரி, இது மாலை.
ம். மாலை, அவ்வளோ பெரிய மாலை, நீட்டு மாலை. கண், தலைமுடி, காது எல்லாமே நல்லா சிறப்பாக இருக்குது. கையை வச்சு.
என்ன டின்ன உடச்சிருக்காங்க.
ஆமாம், ஒத்த கல். இதை எங்கேயோ செஞ்சு கொண்டாந்து இங்கே வைப்பாங்க. இங்கே வச்சு செய்.
அப்போ தான் உடஞ்சிடும், அப்போ தான் உடஞ்சிடும்.
ஆமாம் ஆமாம்
டிரான்ஸ்போர்ட்டில் ஏதாவது உடஞ்சிடும்.
ஆமாம், உடஞ்சிருக்கும்.
நான் எங்கள் அம்மாவுக்கு சமாதியில் வைக்கிறதுக்கு சிவலிங்கம் பண்ணி கொண்டு வந்தேன்.
ம். ஓஹோ.
அங்கே மயிலாடின்னு ஒரு இடம் இருக்குது கேரளாவில்.
ம் ம். ஓஹோ, அங்கே கொண்டு போய் வச்சிங்களா?
அங்கேருந்து அடித்து கொண்டு வந்தேன்.
ஓ, கொண்டு வந்தீங்களா? சரி சரி. இது
பொதுவாக கல்வெட்டு தான் பண்ணுவாங்க.
ஆமாம், நல்லாயிருக்கு. இது வந்து சிறப்பு தான். வாதிகேசரி அழகிய மணவாள சீயர் வைபவம் அது போட்டிருக்காங்க அதை பற்றி. அது ஒரு சின்ன மண்டபம் இருக்குது. அப்புறம் ஆமாம்.
இதுதான் வைகுண்ட தான் திறப்பாங்க.
ம் இங்கேயும் தூண் இருக்குது, நல்லா எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அப்படியே வச்சு என்ன பிடிங்க, அப்படியே பிடிங்க, நான் இங்கே இருக்கிறாப்புல. ஓகே. இது வந்து நம்ம வந்ததுக்கான ஒரு சாட்சி.
ஆமாம் ஆமாம்.
இந்த தூண்களில் அவ்வளோ இது இல்லை, மாடம் வச்சுருக்கிறாங்க. இதில் ஒரு மண்டபம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது மண்டபம்.
இது பிளைன் மண்டபம்.
ஆமாம், அங்கே ஏதோ ஒரு சிற்ப மண்டபம் இருக்குது. ஒரே நிமிஷம் இருக்கு வரேன். இங்கே ஒரு சிற்பம் இங்கே ஒரே ஒரு இதில் மாத்திரம் சிற்பங்கள் தெரியுது.
இந்த இதில்
இது இருக்கு பாருங்க, இது ஒரு சிற்பம் இருக்குது. ஓ, லக்ஷ்மி போல் வச்சுருக்காங்க. மேலே ஏதோ குனிஞ்சாப்புல இருக்குது. இதில் ஒவ்வொரு மண்ணும் இதில் இருந்து சிறப்பாக இருக்கும். இது இருக்குது, அது குனிஞ்சி இருக்கிறாப்புல பாருங்க. ஆமாம், இது அப்படி தான் மேலே மேலே கட்டுறாப்புல இருக்குது. இதில் கட்டி விட்ருக்காங்க. தூண்லாம் நல்லா இருக்குது. ஒவ்வொரு தூண்லேயுமே நல்லா இருக்குது. காலை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காப்புல இருக்குது. இது ஒன்று இருக்குது, இதில் ஒன்று இருக்குது. எத்தனை பேர் இது?
உண்மையிலே இதெல்லாம் இந்த மாதிரிலாம் சைனாவில் இருந்துன்னு வச்சுங்க, இந்நேரம் அது அப்படியே புதுசு மாதிரி ஆகி வச்சு.
ஆ ஆ ஆமாம்.
என்ன மாதிரி பண்ணுறாங்க தெரியுமா?
இல்லை, ஓல்டாக இருந்தால் தான் நமக்கு சிறப்பு.
இல்லை இல்லை, புதுசுனா அவ்வளோ மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சிருக்கோம்.
ஆ ஆ மெயின்டெனன்ஸ் பண்ணுவோம். இதோ கண்டதோ போட்டு வச்சுருக்காங்க, மரத்தையும் கட்டையும் போட்டு வச்சுருக்காங்க.
நம்ம இதில் வந்து போட்டு வச்சுங்க, அந்த மாதிரி பண்ண மாட்டான்.
ஆமாம்.
நான் பார்த்தேன்ல, ஐயோ 6 மாதம் இருந்தேன்ப்பா.
ஆ ம். எத்தனை? 1 2 3 4 5 6 7 8 9 10.
10, 20, 30, 40 கால் மண்டபம். 40ஆ? 60 கால் மண்டபம். 40 10 50 கால் மண்டபம் அது. நல்லாயிருக்கு. ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த யாழிலாம் பாருங்கள்.
ஆ ஆ
யாழி மேலே யாழியில் தூண் நிறுத்தி வச்சுருக்கோமா பாருங்கள். எல்லாமே எல்லாத்துலேயுமே யாழி இருக்குது. அப்படி இருந்து தான் யாழிலாம் இருந்து தான்.
ஆமாம்,
சிம்ம யாழி, 4 விதமான யாழி இருக்குது. 5 என்னமோ சொன்னாங்க.
ஏன்னா இருக்க போய் தானே அவன் இதெல்லாம் பண்ணுறாங்க.
ஆமாம்.
ஒன்று பார்க்காம செய்ய முடியாதுல்ல.
ம். நல்லா இருக்கு.
மயில் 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 எடுங்க.
எங்கே இருக்குது மயில்? இதோ இருக்கு. ஆமாம், <laughs> கத்துச்சு. அங்கேயே பார்த்தேன், கத்துச்சு அது. நல்லா இருக்கு மயில். திருச்செந்தூர் கோயிலில் அங்கே வச்சுருந்தாங்க. மயில் இருந்தது.
அப்படியா?
ஆமாம், மயில் இருந்தது. நிறையா இருந்தது. ஒரு 2 கொண்ட விட்டால் போதும், அது வந்து முட்டை போட்டு வச்சிரும்.
இது தோட்டத்தில் எங்கள் தோட்டத்தில் எக்கச்சக்கம்.
அப்படியே நிற்கிது. எவ்வளோ பெரிய தோழை இருக்குது. ஆமாம், இது இருக்குல்ல, இதனால் செடிங்க இருக்கிறதுனால வந்துடும்.
அம்மா வருடது
அது மரம் இருக்குது மேலே.
ஜாலியாக இருக்கு அப்படின்ட்டு
ஆமாம்,
காலையிலே தோகை வச்சு
இந்த வேலைப்பாடுகள் இருக்குல்ல, இங்கே வந்து பாருங்கள். இந்த வேலைப்பாடுகள் பாருங்கள், அதோட அற்புதமாக இருக்கும். இந்த தூண்கள் இல்லைல்ல, இதில் வந்து பாருங்கள் வேலைப்பாடுகளை.
தோட்டத்துக்கு கீழே.
கீழே இறங்கி வாங்க.
ஆ
நடக்க முடியுமான்னு தெரில, பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொன்றா பார்க்கலாம். எவ்வளோ பெரிய நீட்டு பாருங்கள். இதுதான் கிருஷ்ணன்.
சரி சரி.
இது பாருங்கள், இதெல்லாம் இதில் இதெல்லாம் ஒரே கல் தான். இது அத்தனையுமே ஒரே கல் தான். இதில் படம் வச்சுருக்காங்க. கையில் ஏதோ வச்சுருக்காங்க, பொட்டெல்லாம் வச்சுருக்காங்க. ஏதோ ஒரு பெண் தான், பெண் தெய்வம். இது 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 இவர் நரசிம்ம அவதாரம். அது பெருமாள் கோயிலில் எல்லா அவதாரம் இருக்கும். இது நரசிம்ம அவதாரம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வரும்பு வரும்பா வெட்டி வச்சு.
ஸ்லாப் ஸ்லாப்பாக பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
ஸ்லாப் ஸ்லாப்பாக பண்ணி மேலே தூக்கிருக்காங்க.
ஆமாம், வெட்டி வச்சுருக்காங்க.
எப்படி தூக்கி வச்சாங்க முதல்ல? நம்ம இதில் கிரெயின் இருக்குப்பா.
ஐயா! அந்த 1000 வருஷத்துக்கு முன்னாடி என்ன இருந்தது?
என்ன கிரெயின்
ரொம்ப சிரமம் பண்ணி வச்சிருப்பாங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்ல. அதிகமான அதிகமான.
சொல்கிறேன், ஒரு கல்லை எப்படி தூக்கி நமக்கு ஒரு சின்ன மிக்சியை தூக்கி வைக்க முடியுது வீட்டில்.
ஆமா. அந்த அளவுக்கு அவங்கள்ட்ட டெக்னாலஜி இருந்திருக்கு.
இருந்திருக்கு, எல்லாம் இருந்திருக்கு.
அதனால தான். டெக்னாலஜி இருந்திருக்கு அவங்கள்ட்ட. இல்லன்னு சொல்ல முடியாது.
இல்லாட்டி தஞ்சாவூர் கோயில் அவ்வளோ பெரிய எத்தனை டன்?
ஆமா.
5 டன்னா?
ஒத்த கல்லு 80 டன்ஸ் சொல்லுவாங்க. 80 டன் அது.
அது எப்படி மேலே கொண்டு போனாங்க? ஏதோ 5 என்னமோ நான் புத்தகத்தில் படிக்கிறது 5 கிலோமீட்டருக்கு இது ஃப்ளோ போட்டாங்களாம்.
ஆமா. அது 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 சப்பரம் போடுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
வரிசலா வச்சு கொண்டு போய் எடுத்துட்டு போறது.
5 கிலோமீட்டருக்கு போட்டாங்களாம்.
ஆ இருக்கும்.
5 மைல் மகன் அந்த காலத்தில் மைலுக்கு
எங்க மயிலாடுதுறையில
போட்டு அதுலேருந்து அப்படியே நகட்டி நகட்டி மேலே ஏற்றிருக்காங்க.
சாரதட்ட தெருன்னு ஒரு இருக்கு.
சாரம்
சாரம் போட்ட இடம் அப்படிங்கிறதுக்கு.
இருக்கு என்ன?
ஆமா. அப்படிதான் சாரத்தட்ட தெருன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், நான் ஒரு தடவை கோயில் இது
ஆ.
மயிலாடுதுறையில் அந்த ஏரியா ஃபுல்லாக கோயில் பூரா ஒரு வாரம் டூர் போகலான் இருக்கேன்.
ஆ. பாருங்க மேல வந்து. ஆமா.
கார் எடுத்துகிட்டு
ஆ. போயிட்டு வாங்க.
நான் போகணுன்னு வச்சுருக்கேன்.
ஆ ஆமா. பாருங்க ஒவ்வொன்னு இதுலயுமே இருக்கு. பூட்டு பாருங்க எவ்வளோ பெரிய பூட்டு.
அந்த காலத்து கூட்டு தானே
<laughs> ஆமா. பாருங்க.
அப்படியே வச்சுருக்காங்க.
பூட்டு.
அப்பா,
ஆமா. அவ்வளோ பெரிய பூட்டு வச்சிருக்காங்க. எல்லாத்துலயும் மரம். இதெல்லாம் மரம் தான் எல்லாமே.
இதெல்லாம் பெரிய விஷயம்.
<laughs> இது மேல போறதுக்கு உள்ள போறதுக்கு பாதை இருக்கு ஆக்சுவலா.
இருக்கும் உண்டு உண்டு உண்டு.
இது மேல போறதுக்கு பாதை இருக்கு. அத அடைச்சு வச்சுட்டாங்க.
எல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
இதில ஒரு பக்கம் இருக்கும் பாதை.
அதான் ஒரு இடத்துல இருக்கும்.
ஆமா. மேல போறதுக்கு பாதை இதெல்லாம் இருக்குது.
இந்த இடத்துல பூட்டு இருக்குல்ல, பூட்டு போட்டுருக்கல.
ஆமா. அதோ உள்ள இருக்கு பாருங்க. அப்படி உள்ள போய் போலாம்.
ஆ, இந்த வெளியே இருக்கும், படி இருக்கும்.
ஆமா.
நான் போயிருக்கேன். சரி, இங்கே இல்லை, சில கோபுரங்களில் போயிருக்கேன்.
ஆ. சரி.
குருதேஸ்வரர் இங்கே போயிருக்கேன்.
ம்.
கோவா போகும்போது
ஆஹ.
அன்றைக்கி அடித்த வெயிலில் இவங்க எங்கே படி ஏற வேண்டான்ட்டான்னா, சரியான வெயில் நாங்கள் போகும்போது அந்த நேரத்தில்.
ஓஹோ! ம்ஹ்ம். இது ஒவ்வொருத்தர் இந்த 12 ஆழ்வார்களும் இங்க தான் இருப்பாங்க. ஒவ்வொரு ஆழ்வார். பேர் போடல. இவர் ஒரு ஆழ்வார். இவரு நினைக்கிறேன். இவரு ஆதிசங்கரர் இருப்பாரு.
திருமங்கையாழ்வார்.
மேல எழுதியிருக்காங்களே. இது திருப்பாணாழ்வார். படம் தான் வரைஞ்சிருக்காங்க. இது தொண்டரடிப்பொடி ஆழ்வார். இது வந்து ஆண்டாள். இது வந்து பெரியாழ்வார்.
இது வந்து திருமங்கை ஆழ்வார் 12ல் 1. இவர் வந்து மதுரகவி ஆழ்வார். இவர் நம்மாழ்வார் படமாக வரைஞ்சிருக்காங்க. இது திருமழிசை ஆழ்வார். இது ஸ்ரீ பேயாழ்வார். எல்லாத்துலேயுமே ஸ்ரீ இருக்குது. ஸ்ரீ பூதத்தாழ்வார். எல்லாம் வைணவர்கள். ஸ்ரீ பொய்கை ஆழ்வார். இவர் பராசர மகரிஷி. இவர் கிருஷ்ண வைபானர், வேதவியாசர். இவர் வேதவியாசர். இது ஸ்ரீ பைலர் ரிக்வேதம். ஸ்ரீ சைவத்பாயனர் யஜுர்வேதம். ஸ்ரீ ஜைமினி சாமவேதம். ஸ்ரீ சி மந்து அதர்வண வேதம். வேதங்களை பற்றி ஃபுல்லாக அதில் எழுதியிருக்காங்க. நல்லா சிறப்பாக இருக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சி. இங்கே வந்தது வரைக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. ஆமாம், இதில் நம்ம எடுக்கல, கொஞ்சம் பார்க்குறேன். ஒரு இதில் மட்டும்தான் எழுதியிருக்காங்க. இந்த இதில் இருக்குது சிற்ப வேலைப்பாடுகள் இருக்குது. இந்த ஒரு தூணில் இருக்குது. இது இருக்குது, கீழே இருக்குது. பேர் தெரியல நமக்கு, ஆனால் இருக்குது. இது ஒரு யட்சினின்னு சொல்லுவாங்க. யட்சன் யட்சினி. இந்த ஒரு தூணில் ரெண்டு தூணில் தான் இருக்குது, வேறு எதுலையும் இல்லை. யட்சன் யட்சினின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம் ஆமாம், எல்லா கோயிலுமே இருக்கும். யட்சன் யட்சினி இருப்பாங்க. பூதகணங்கள்னு சொல்லுவாங்க அவங்கள. இதுலேயும் ஏதோ படமெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க எல்லா இதையும். போகலாம் நம்ம. இதை போட்டிருக்காங்களே, ராஜகோபால சுவாமி குலசேகர ஆழ்வார் திருக்கோயில். இதுதான் கரெக்டு. டயத்தோடு போட்டிருக்காங்க. காலை 7லேருந்து 10 வரைக்கும், மாலை 5லேருந்து 7 மணி வரைக்கும். அருள்மிகு ராஜகோபால சாமி குலசேகர ஆழ்வார் திருக்கோயில். அதுதான் அதனுடைய ஒரிஜினல் நேமே. குலசேகரப்பட்டினத்துக்கு தானே இருந்தது. அது தூரம் நம்ம வந்தோம். நாங்கள் வரும்போது அந்த வழியாக தான் வந்தோம்.
ஆமாம்,
குலசேகரப்பட்டினம். அங்கே ஒரு இந்த தலமும் இருக்குது,
எல்லாம் இங்கே
ராக்கெட் தலமும் ஒன்று வச்சுருக்காங்க.
நம்ம கேரளா பார்டரில் குலசேகரம் இருக்குல்ல, திற்பரப்பு ஃபால்ஸ்லாம் இருக்குல்ல, அங்கே தான் என் பேத்தி படிக்கிறா மெடிக்கல் காலேஜில்.
ஆ ஆ ம் ம். திருக்கோயிலுக்குள் லுங்கி ஷார்ட்ஸ் அணிந்து செல்ல வேண்டாம். அவ்வளோ.
அங்கே தான்
ஆ
மெடிக்கலில் படிக்கிறாங்க.
ம் ம். உங்கள்
கிராண்டட்.
கிராண்ட் டாட்டர்ல அங்கே தானே இதுக்கு நீட் எக்ஸாமுக்கு வந்தாங்க. நீட் எக்ஸாமுக்கு வந்தாங்கல்ல, நீங்கள் தானே அழைச்சிட்டு வந்தீங்க இங்கே.
ஆமாம் ஆமாம்,
அப்போ வீட்டுக்கு வந்தீங்க நீங்கள். இதுதான் அந்த இது.
அவன் முடிச்சிட்டான், பேர முடிச்சிட்டான்.
ஆ
ஃபர்ஸ்ட் சைக்கிள் இப்போ.
அப்படியா, சரி. அந்த கோபுரம் உள்ளவே உள்ளவே போயிட்டுது. அந்த கோபுரம் உள்ளவே முடிஞ்சிட்டுது.
ஆமாம்.
உடன்குடி, குலசேகரப்பட்டினம், மணப்பாடு கடற்கரை. அலைகள் இருக்குது, நல்ல அலைகள் இருக்குது. இதில் பாறைகளும் இருக்குது கொஞ்சம். சில ஓரமெல்லாம் பாறைகள் தான். இந்த என்னது சுண்ணாம்பு பாறை போல் இருக்குல்ல, கருங்கல் பாறை இல்லை, சுண்ணாம்பு பாறை இல்லை. வரேன் வரேன், போ போ போ. இந்த வரேம்மா, அப்படி தான் படி தான் ஏறி வரேன். போ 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 போம்மா, நீ மெதுவாக போ. ம் இதோ போகிறாள், இதோ இருக்கல. மணப்பாடு.
இதெல்லாம் சிமெண்ட் போட்டாங்க. Power plant. மன்னார் கோயில். இதெல்லாம் புதை சிற்பங்கள். இது மேலே ஒரு இது இருக்குது, மலை பின்னாடி இருக்குது. ஓ, ராஜகோபுரம். இதுதான் டைல்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. கிட்ட ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடலாம். கீழே எல்லாம் தூண்கள் இருக்குது. உள்ளே யாரும் போகாமல் இருக்கிறதுக்காக கிணறு இருக்கும். இன்னும் அருமையான இடம். லொக்கேஷன் வந்து ரொம்ப அருமை. இது சாளரம் வச்சுருக்காங்க உள்ளே போகிறதுக்கு. இது ஒரு இதுக்கு வச்சுருக்காங்க. அதுதான் மெயின் கோபுரம். 5 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம். ரொம்ப நீட்டு. சிற்ப வேலைப்பாடுகள்லாம் அவ்வளோ அற்புதம். பார்த்துட்டேன். மேலே ஏறுறதுக்கு படி கட்டி வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லது, நல்லாயிருக்கு. <laughs>
எல்லாம் அம்சமான கோயில்.
ம்
சாயந்தர நேரம் அங்கே வந்து இப்படி உட்காந்துட்டு படுறதுக்கு நல்லா இருக்கும்.
ம்.
நாங்கள் அப்படியே வந்து உட்காந்துட்டு.
இந்து சமய அறநிலைத்துறை இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து குடம் இது பண்ணுறாங்க, கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க.
ஆமாம்,
ஓ, இது பண்ணியிருக்காங்க.
ஆமாம், பண்ணிக்காங்க பண்ணாங்க பண்ணாங்க.
அதனால தான் வர்ணம் பூசியிருக்காங்க, வர்ணம் பூசியிருக்காங்க. ஆமாம், இதெல்லாம் சிமெண்ட்டில் பண்ணது தான்.
ஆமாம்,
இதெல்லாம் சிமெண்ட்டு தான் ஃபுல்லு.
இல்லை, அம்பாள் சன்னதி இருக்குமே.
பெருமாள் தான் இருக்கு.
பெருமாள் தானே? ஆமாம், உள்ளே இருக்குது. படம் வரைஞ்சிருக்காங்க.
சுற்றி வரும்
ஆ
சும்மா பின்னாடி போகிறதுக்கு
சரி, நல்லா இருக்கு. மரம்.
மரமே அவ்வளோ நிற்கிது பாருங்க.
ஆமாம்.
எங்கள் வீட்டில் உள்ள கதவு பூரா பார்த்தீங்களா, 80-82 வருஷம் தேக்கு அப்படியே இருக்கு.
ஆ, தேக்கில் இருக்கும். ஆ, அது ஒன்றுமே ஆகாது.
துளி கூட இப்போ செலவு பண்ணி எல்லாம் மண்ணு பாலிஷ்.
அது 500 வருஷம் கூட இருக்கும் அது. இதுவும் மரம் தான் ஃபுல்லாக.